ஹலோ மதுரை மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, எது எடுத்தாலும் எந்த பொருள் எடுத்தாலும் 159 ரூபாய்க்கு ஒரு சேல் போயிட்டு இருக்குங்க. அது பாட்டுக்கு நிறைய பொருட்கள் இருக்குங்க. அதாவது வந்து இப்போ பாருங்கள், பெரிய பெரிய கண்டெய்னர் வாளி, அதுக்கப்புறம் வந்து இந்த வாஷிங் பக்கெட்டு எல்லாம் ரொம்ப பெருசுங்க. இதெல்லாம் 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அது போக இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸு இதெல்லாம் நிறைய இருக்குது. அதாவது வந்து 2 பொருள் 3 பொருள் செட்டாக வச்சுருக்காங்க. அது கூட வந்து உங்களுக்கு 159 ரூபா தான் அந்த ஒரு செட்டு. ஸோ அது போக வந்து இந்த பாருங்கள், இந்த ஃபேன் வந்து உங்களுக்கு ஃபோல்டிங் ஃபேனு, சார்ஜபிள் ஃபேனு 159 ரூபா தான் இந்த ஃபேனு. அது போக வந்து லைட்டிங் ஃபேனும் இருக்குது, குட்டி ஃபேனு, அதுவும் வந்து சார்ஜ் பண்ணி வச்சுக்கலாம். லைட்டும் வரும், ஃபேனும் சுற்றும். அது போக இந்த குழந்தைகளுக்கான டெடி பியரு, அதுக்கப்புறம் வந்து toys, super toys, car toys இதெல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து படங்கள், பெரிய பெரிய படங்கள், சின்ன படங்கள், பெரிய படங்கள், 3D படங்கள், எதுவாக இருந்தாலும் சரிங்க. இந்த பாரு டைகர் ஃபோட்டோ சூப்பராக இருக்கு பாருங்கள். எதுவாக இருந்தாலும் 159 ரூபா தான். ஹார்ட்வேர் டூல்ஸு, அப்புறம் இந்த பிளாஸ்டிக் வாளி, பக்கெட்டு, இந்த 4 சொன்னேன், 4, இந்த நாலுமே சேர்த்து வந்து 159 ரூபா தான். ஸோ இந்த மாதிரி இருக்குது. இரும்பு பாத்திரங்கள், அலுமினிய பாத்திரங்கள், அதுக்கப்புறம் சில்வர் பாத்திரங்கள், இது எல்லாமே வந்து 159 ரூபா ஒரு பொருள் எடுத்தால். அதுக்கப்புறம் வெஜிடபிள் சாப்பர்ஸு, வெஜிடபிள் கட்டர்ஸு, இதெல்லாம் கூட வந்து 150. அதில் ஏராளமான ஐட்டங்கள் இருக்குது, நீங்கள் அங்கே போய் பார்த்தா தெரியும். ஸோ இதெல்லாமே ஒரு பொருள் எடுத்தால் 159 ரூபா. இது பாருங்கள், உருளைக்கிழங்கு கட்டரு. இது எங்கே நடக்குது அப்படின்னா, நம்ம மதுரையில் ஒத்தக்கடையிலேருந்து நீங்கள் திருமோகூர் போகிற வழியில் கொஞ்சம் தூரத்துலேயே பிச்சை தேவி கல்யாண மண்டபம் இருக்குது. அதாவது வந்து ஆவின் பாலகம், அதுக்கப்புறம் முருகன் டெய்லர் கடைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் அந்த திருமண மண்டபம் அமைஞ்சிருக்கு. இது ஆரம்பித்து வந்து 5 நாள் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இதை நம்ம எடுத்தது 15ஆம் தேதி இரவு. ஸோ இன்னும் ஒரு 5 நாட்கள் இருக்கும். மக்களுடைய ரெஸ்பான்ஸ் பொறுத்து தான் இது வந்து நீட்டிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ காலையிலேயே 9 மணிக்கு ஆரம்பித்து இரவு 9 மணி வரைக்கும் நடக்குது. நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே.